சென்னையில் வழக்கறிஞர் கொலை செய்யப்பட்டதன் எதிரொலியாக வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை அமல்படுத்த கோரி குடியரசுத் தலைவருக்கு மனு அனுப்பப்பட்டுள்ளது. சென்னையில் கடந்த வாரம் கௌதம் என்ற வழக்கறிஞர் வெட்டி கொலை செய்யப்பட்டார். இந்த நிலையில் தமிழ்நாட்டில் வழக்கறிஞர்கள் படுகொலை செய்யப்படுவதை தடுக்கும் வகையில் வரும் சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு சட்ட மசோதாவை நிறைவேற்ற வேண்டும் என உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் இளங்கோ கோரிக்கை விடுத்துள்ளார். இதுகுறித்து முதலமைச்சர், சட்டத்துறை அமைச்சர் மற்றும் குடியரசுத் தலைவர் ஆகியோருக்கு தபால் மூலம் மனு அளித்துள்ளார். இது தொடர்பாக பேசிய அவர், தமிழ்நாடு அரசு உடனடியாக வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என தெரிவித்தார். 2021இல் மத்திய அரசு கொண்டு வந்த வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை இந்தியா முழுவதும் அமல்படுத்த வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார்.
வழக்கறிஞர்களின் பாதுகாப்பு சட்ட மசோதாவை 2021ல இந்திய அரசால் அமுல்படுத்தப்பட்டது. அது தமிழகத்தில் நிறைவேற்ற கோரி கடந்த பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி 500க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்களினுடைய தலைமையில அமைதி ஊர்வலத்தை மேற்கொண்டோம். ஆனால் அதன் பிறகு பல இடங்களில் வழக்கறிஞர்கள் படு பரிதாபமாக கொல்லப்பட்டு வருவது எங்களுடைய நெஞ்சை பிளக்கும் வகையிலும் வழக்கறிஞர்கள் மத்தியிலே பெரும் பீதியை ஏற்படுத்தி உள்ளது, பயத்தையும் ஏற்படுத்தி உள்ளது. தமிழக அரசு இதை நிறைவேற்றும் என எங்களுடைய அனைத்து வழக்கறிஞர்களின் சார்பாக இந்த வேண்டுகோளை தமிழக அரசுக்கு விடுவிக்கின்றோம். மற்றும் வழக்கறிஞர்களின் பாதுகாப்பில் தமிழக அரசு முழு கவனம் செலுத்த வேண்டும் என்பது எங்களுடைய முழு கோரிக்கையாக வைக்கின்றோம்.